அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். விமான தடையால் சவுதி குவைத் செல்ல முடியாமல் அமீரகத்தில் சிக்கி தவித்த முன்னூறு பயணிகள் உதவிக்கரம் நீட்டிய துபாய் மர்கஸ் மையம். மழைப்பொழிவு கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும் எச்சரிக்கும் வானிலை ஆய்வு மையம். கால்பந்து ஜாம்பவானான ரொனால்டோவுடன் உடற்பயிற்சியில் ஈடுபட்ட துபாய் இளவரசர். இனி விரிவான செய்திகள். விமான தடையால் சவுதி குவைத் செல்ல முடியாமல் அமீரகத்தில் சிக்கி தவித்த முன்னூறு பயணிகள் உதவிக்கரம் நீட்டிய துபாய் மர்கஸ் மையம். புதிய வகை கொரோனா வைரஸ் பிரிட்டனில் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சவுதி அரேபியா, குவைத் மற்றும் ஓமான் நாடுகள் தங்களுடைய நாட்டு எல்லைகளை மூடியுள்ளது. அதேபோன்று அனைத்து நாடுகளுக்கும் இடையேயான விமான போக்குவரத்து சேவைகளையும் தற்காலிகமாக இடைநிறுத்தம் செய்துள்ளது. இதன் காரணமாக இந்தியாவிலிருந்து அமீரகம் வந்து பதினான்கு நாட்கள் தனிமைப்படுத்தல் காலம் முடிந்து சவுதி அரேபியா மற்றும் குவைத்துக்கு செல்ல முடியாமல் சிக்கி தவித்த சுமார் முன்னூறு பயணிகளுக்கு துபாய் மர்கஸ் அமைப்பினர் அடைக்கலம் அளித்துள்ளனர். கொரோனா வைரஸ் பரவலை தொடர்ந்து இந்தியாவிலிருந்து சவுதி அரேபியாவுக்கும் குவைத்துக்கும் இடையே தடை செய்யப்பட்டிருந்த நேரடி விமான போக்குவரத்து சேவைகள் இதுவரையிலும் தொடங்கப்படாமல் இருப்பதினால் அங்கு பணிபுரிகின்ற இந்தியர்கள் பலரும் அமீரகம் வழியாக இவ்விரு நாடுகளுக்கும் சென்று வருகின்றனர். இந்தியாவிலிருந்து டிராவல் ஏஜென்சி மூலமாக அமீரகம் வந்து பதினான்கு நாட்கள் தனிமைப்படுத்தல் முடிந்த பின்னர் இங்கிருந்து தாம் பணிபுரிகின்ற நாடுகளுக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் திடீரென்று அறிவிக்கப்பட்ட விமான தடையை தொடர்ந்து ஹோட்டல்களிலும் மற்றும் பிற கட்டண தங்குமிடங்களிலும் தங்கியிருந்தவர்களின் தனிமைப்படுத்தலுக்கான காலம் முடிந்தவர்கள் செய்வதறியாது திகைத்த நிலையில் துபாய் மர்கஸ் அமைப்பினர் இந்த உதவிக்கரம் நீட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. துபாய் மர்கஸ் மையத்தின் தன்னார்வலர்களின் பிரிவான இந்திய கலாசார அறக்கட்டளை கட்டுமான நிறுவனமான ஆசா குழுமத்துடன் இணைந்து தனிமைப்படுத்தலை முடித்த பின்னர் சவுதி அரேபியா மற்றும் குவைத்துக்கு செல்ல முடியாமல் அமீரகத்தில் தொடர்ந்தும் தங்குவதற்கான வழிமுறைகள் இல்லாத பயணிகளுக்கு இலவச தங்குமிடம் மற்றும் உணவு ஏற்பாடு செய்வதாக அந்த நிறுவனத்தின் மக்கள் தொடர்பு மேலாளர் டாக்டர் அப்துல் சலாம் ஜஹாஃபி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், துபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கில் முன்னூறு நபர்கள் இரண்டு வாரங்களுக்கு தங்க வைக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தை நாங்கள் வாடகைக்கு எடுத்துள்ளோம். சிக்கி தவிக்கின்ற பயணிகளை அவர்கள் தங்கியிருக்கின்ற ஹோட்டல் மற்றும் கட்டண தங்குமிடங்களிலிருந்து அவர்களை அழைத்து செல்ல போக்குவரத்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்கு உணவும் இலவசமாக வழங்கப்படுகிறது.
அவர்களுக்கு சலவை செய்வதற்கான வசதிகளும் உள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிக்கி தவிக்கும் பயணிகளுக்கு தங்குமிட ஏற்பாடு செய்ய அமீரக அதிகாரிகளிடம் அனுமதி பெறப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் விசாரிக்கையில் அவர்கள் இங்கே எங்களின் விருந்தினர்கள், அவர்கள் நெருக்கடியில் இருக்கும்போது நாங்கள் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு உதவ வேண்டும். இதுபோன்ற காரணங்களை ஆதரிக்கும் நல்ல இதயமுள்ள வணிகர்கள் இங்கே உள்ளனர். எங்கள் மர்கஸ் மையத்தின் புரவலராக இருக்கின்ற இந்தியாவின் கிராண்ட் முஃப்தி ஷேக் அபூபக்கர் அகமதுவின் உத்தரவின் பேரில் ஆசா குழுமத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான முகமது ஜாலிஹ் அவர்களுடன் இணைந்து நாங்கள் ஒத்துழைத்தோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மழைப்பொழிவு கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும் எச்சரிக்கும் வானிலை ஆய்வு மையம். அமீரகத்தின் மேற்கு உட்புற பகுதிகளில் ஈரப்பதம் மற்றும் பனிப்புகை அதிகமாக இருக்கும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. இன்றைய நாளின் பிற்பகுதியில் வானப்பகுதி மேகமூட்டமாகவும் கடற்பகுதிகள் வடக்கு பகுதிகளில் மேகமூட்டமாகவும் சில நேரங்களில் மழை பொழியவும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் உட்பகுதியில் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கும். அதேபோன்று இன்று இரவு நாட்டின் கிழக்கு பகுதியில் ஈரப்பதம் மிக அதிகமாக இருக்கும் என்று என் சி எம் தெரிவித்திருக்கின்றது. லேசானது முதல் மிதமானது வரையில் காற்றானது வீசும். நாளின் பிற்பகுதியில் வடக்கில் காற்று அதிவேகத்தில் வீச வாய்ப்பு இருக்கிறது. இதனால் கடலோர மற்றும் நாட்டின் மேற்கு பகுதியில் மணற்புயல் வீசலாம். அரேபியா வளைகுடாவை பொறுத்தவரையில் கடலானது சீற்றமாகவும் சில நேரங்களில் மிக சீற்றமாகவும் காணப்படும். ஓமான் கடலில் லேசானது முதல் மிதமானது வரையில் சீற்றம் இருக்கலாம். கால்பந்து ஜாம்பவான் ரொனால்டோவுடன் உடற்பயிற்சியில் ஈடுபட்ட துபாய் இளவரசர். ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவிருக்கின்ற துபாய் இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் மற்றும் துபாய் குளோப் சர்க்கர் அவார்ட்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள துபாய் வந்திருக்கின்றார் கால்பந்து ஜாம்பவானான கிறிஸ்டியானோ ரொனால்டோ. இந்நிகழ்ச்சியில் நேற்று உடற்பயிற்சி கூடத்தில் ரொனால்டோவை சந்தித்தார் துபாயின் பட்டத்து இளவரசரும் துபாய் நிர்வாக கவுன்சிலின் தலைவருமான ஷேக் ஹம்தான் பின் முகமது ரஷீத் அல் மக்தோம். ரொனால்டோ தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேக் ஹம்தானை குறிப்பிட்டு உங்களை பார்ப்பது எப்பொழுதும் மகிழ்ச்சியான ஒன்று சகோதரரே என்று பதிவிட்டிருக்கின்றார். உடற்பயிற்சி செய்யும் போது சிறிய வீடியோ ஒன்றினை ஷேக் ஹம்தான் வெளியிட்டிருக்கின்றார். Tamilan twenty four தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை